மத்தகம் பார்ட் 2 அதர்வா, மணிகண்டன் மற்றும் டிடி நடிப்பில் ஒரு விறுவிறுப்பான கிரைம் வெப் சீரிஸ் இப்போது உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டாரில்.
நடிகர் சிவகார்த்திகேயனின் வளர்ச்சி மீது பொறாமைப்பட்டுதான் இசையமைப்பாளர் d.Imman இப்படி இல்லாததையும் பொல்லாததையும் தற்பொழுது பேசி தனது வன்மத்தை கக்கி வருகிறார் என்று சிவகார்த்திகேயனின் ரசிகர்கள் சோசியல் மீடியாவில் பொங்கியுள்ளனர். விஜய், அஜித், சூர்யாவை தொடர்ந்து கோலிவுட்டில் தனக்கென்று தனி ரசிகர்கள் பட்டாளத்தையே உருவாக்கி வைத்திருக்கிறார் சிவகார்த்திகேயன். சாதாரண காமெடியனாக விஜய் டிவியில் அறிமுகமாகி கோலிவுட்டின் இளம் மாஸ் ஹீரோவாக மாறியுள்ள அவர் மீது அவதூறு பரப்பும் நோக்கில் d.Imman பேசியதை ரசிகர்கள் வன்மையாக கண்டித்து வருகின்றனர். தனியார் யூடியூப் சேனல் ஒன்றுக்கு பேட்டியளித்துள்ள இசையமைப்பாளர் d.Imman நடிகர் சிவகார்த்திகேயன் குறித்து சில தகவல்களை பகிர்ந்திருக்கிறார். அதில் அவர் கூறியிருப்பது, தனிப்பட்ட காரணங்களால் இந்த ஜென்மத்தில் சிவகார்த்திகேயனுடன் சேர்ந்து பயணிப்பது கடினம். அவர் எனக்கு செய்தது ஒரு மிகப்பெரிய துரோகம். அதை என்னால் வெளியே சொல்லவே முடியாது. எனவே எதிர்காலத்தில் அவருடன் சேர்ந்து பயணிக்க இயலாது என்று தெரிவித்திருக்கிறார். ஒருவேளை அடுத்த ஜென்மத்தில் நானும் இசையமைப்பாளராக இருந்து அவரும் நடிகராக இருந்தால் நடக்க வாய்ப்புள்ளது. இது நான் மிகவும் கவனத்துடன் எடுத்த முடிவு. அந்த துரோகத்தை நான் மிகவும் தாமதமாகத்தான் புரிந்து கொண்டேன். இதுகுறித்து அவரிடம் நேரடியாகவே கேட்டுவிட்டேன். ஆனால் அதற்கான அவரது பதிலை என்னால் சொல்ல முடியாது. இவ்வாறு d.Imman கூறியிருக்கிறார். இசையமைப்பாளர் d.Imman இப்படி வெளிப்படையாக நடிகர் சிவகார்த்திகேயன் தனக்கு துரோகம் செய்துவிட்டார் என்கின்ற குற்றச்சாட்டை வைத்துள்ள நிலையில் இதுகுறித்து இன்னமும் எந்த ஒரு விளக்கமும் ட்விட்டும் போடாமல் நடிகர் சிவகார்த்திகேயன் அப்படியே சைலண்ட் மோடில் இருக்கிறார். ஆனால் சிவகார்த்திகேயனின் ரசிகர்கள் d.Immanஇன் பேச்சை கடுமையாக கண்டித்து அவரை திட்டி சோசியல் மீடியாவில் அனலை கிளப்பியுள்ளனர். சிவகார்த்திகேயனின் தீவிர ரசிகர்கள், டே இமான், உனக்கு தில் இருந்தா என்ன மாதிரியான துரோகத்தை எங்க தங்கமான அண்ணன் சிவகார்த்திகேயன் உனக்கு செஞ்சார்னு வெளிப்படைய சொல்ல பாக்கலாம். அதை விட்டுட்டு ஏதேதோ வன்மம் காரணமா சிவகார்த்திகேயன் அண்ணா மீது வீண் பழி போட்ட உன்னை சும்மாவே விடமாட்டோம் அப்படின்னு விளாசி இருக்காரு.
மத்தகம் பார்ட் 2 அதர்வா, மணிகண்டன் மற்றும் டிடி நடிப்பில் ஒரு விறுவிறுப்பான கிரைம் வெப் சீரிஸ் இப்போது உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டாரில்.